நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகமும் காபத்துல்லாவின் மீது மிகப்பெரிய மரியாதை வைத்திருக்கிறார்கள். எந்த அளவுக்கு என்றால், காபாவை தொடுவதன் ஊடாக எமக்கு மிகப்பெரிய ஒரு பாக்கியம் கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கையில் உம்ரா, ஹஜ் போன்ற இடங்களில் அதனை தொடுவதற்கு முட்டி மோதிக்கொண்டே இருப்பார்கள். அந்த அளவுக்கு காபத்துல்லாவை ஒரு கண்ணியமான இடமாக ஒவ்வொரு இஸ்லாமியனும் மனதிலே வைத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட இந்த இடத்தை யாராவது களங்கப்படுத்தினால் என்ன நடக்கும்? அண்மையில் உம்ரா கடமையை மேற்கொள்ள வந்த எகிப்து நாட்டைச் சேர்ந்த ஒருவர் காபத்துல்லா அருகில் சென்று அங்கே பெட்ரோலை எடுத்து ஊற்றி அதனை பற்ற வைக்க முயற்சி செய்த போது அங்கே இருந்தவர்களால் மடக்கி பிடித்து காபாவை சுற்றியிருந்த அனைவரும் அவருக்கு எவ்வளவு பாடங்களை புகட்ட முடியுமோ அவ்வாறு புகட்டிவிட்டு பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டிருந்த அதிகாரிகளிடம் அவரை ஒப்படைத்திருக்கிறார். கைது செய்யப்பட்டு கொண்டு சென்ற அந்த எகிப்து நாட்டைச் சேர்ந்தவர் ஆரம்ப கட்ட விசாரணையில் அவர் ஷியா கொள்கையைச் சேர்ந்தவர் என்று தெரிய வந்திருக்கிறது. பொதுவாக ஷியாக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் எந்த தொடர்புகளும் இல்லை. காரணம், இஸ்லாமிய வழிமுறைகளையும் இஸ்லாம் சொல்லித் தந்த கோட்பாடுகளையும் முற்றுமுழுதாக வெறுக்கக்கூடியவர்களாகவும் அதனை தடை செய்ய விரும்புகின்றவர்களாகவுமே இந்த ஷியாக்களினுடைய கொள்கை இருக்கிறது.